Stone presenting Vira, truly independent AI homes, 0% no other charges. போரூருக்கே இது புதுசு. அட் காட்டுப்பாக்கம் போரூர்.
தென் மாவட்டங்களில் ஒரு குறிப்பிட்ட சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட ஆதரவாளர்கள் இருக்கிறாங்கன்னா அங்கே வந்து எப்படி இருக்கும், ஓபிஎஸ் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குது, ஸோ பிஜேபியோட கூட்டணியை விரும்பாத வந்து நிர்வாகிகள் இருக்கிற இடம் எது, இப்படியான பல விஷயங்கள் வந்து குறிப்பாக அவர் பார்த்தது எல்லாமே என்னன்னு கேட்டால் அதுதான் இங்கே பெரிய ஒரு இது என்னென்னா, ஒருவேளை வந்து அதிமுக வந்து கூட்டணி வந்து வெறும் பிஜேபியோட மட்டும்தான் இருக்குமா ஒரு வேளை? இப்போ எடப்பாடி டிஸ்கஷனில் இருக்கிறதா சொல்லக்கூடியது வெறும் 25 தொகுதி தான் வந்து பிஜேபி கொடுக்கறதா சொல்கிறாங்க. அதிமுக தலைமையாக இருந்தால் கூட என்டிஏக்கு ஒரு தலைமை இருக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணாது, அதெல்லாம் வந்து சொதப்பலாயிடுச்சு. அந்த ப்ராப்ளம்லாம் அது வந்து உள்ளதும் போயிடும்ன்ற மாதிரி வந்து முடிவெடுத்து அமித்ஷா நேரடியாக வந்து என்ன செட்டார், சாவியை மொத்தமாக வந்து எடப்பாடிட்ட கொடுத்துட்டு போயிட்டார், அண்ணாமலை தூக்கி போட்டு போயிட்டார். தமிழ்நாடு அரசியலில் இன்னைக்கு இருக்கிற இதே அரசியல் நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டால், vijay இப்போ எப்படி செயல்படுறாரோ அது மாதிரி வந்து தொடர்ச்சியாக வந்து மக்கள்கிட்ட ஏதாவது ஒரு வகையில் தொடர்பில் இருந்தார்னா நிச்சயமாக ஒரு அரசியல் கட்சியாக இருப்பார், நிச்சயமாக அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஆட்சி அமைக்கிற அளவுக்குலாம் போகணும்னு சொன்னால் நிறைய உங்களுக்கு சாணக்கியத்தனங்கள் வேணும். விஜய்க்கு பெரிய ஏமாற்றம் கேட்டிங்கன்னா இந்த அவர் முகமே ஏன் சோர்வாக இருக்குன்றது நீங்கள் பாருங்கள்.
இந்த அதிமுக செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு என்ன மாதிரியான முடிவை வந்து எடப்பாடி வந்து எடுப்பார்? அதே சமயம் என்னென்ன கட்சிகள்லாம் அந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு திரண்டு வர வாய்ப்பு?
இல்லை, எனக்கு தெரிஞ்சுக்கிட்டா வந்து எடப்பாடி கூட்டணி வியூகம் எதுவும் அமைக்கிற மாதிரி இது வரைக்கும் தெரியல. அதில் பிஜேபி மட்டும் இருக்கிறாங்க. மற்ற கட்சிகள் கூட்டணியில் சேர்க்குற அளவுக்கு வந்து கேட்டால் பெரிய கட்சினா அது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கடைசி நேரத்தில் தான் அவங்க பேரத்தை வைப்பாங்க, அப்போ தான் பெருசாக வாங்க முடியும். வாங்கி வாங்கி பழக்கப்பட்ட கட்சி அது. குறைஞ்சபட்சம் மண்டையில் மசாலா இருந்ததுன்னா புசியானதுன்னா சொல்லிருக்கணும், மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கணும். தலைவர் வரும்போது எல்லார் கையிலும் கொடி இருக்கணும். நடந்ததா? அங்கே எல்லாரும் கோட் படத்தை பார்த்து vijay படத்தை பார்த்தா அது ரசிகர்கள் வந்திருக்கிறாங்க, லியோ படத்தை பார்த்த ரசிகர்கள் வந்திருக்கிறாங்க. கட்சி தொண்டர்கள் வந்தோன்னா கட்சியில் கையில் கொடி இருந்திருக்கும். ஆனால் vijay அங்கே vijay கூடாரத்தில் என்ன நடக்குதுன்றது எனக்கு தெரியும். அந்த அடிப்படையில் சொல்ல vijay சோர்வு காரணமே அதுதான்.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய பத்திரிகையாளர் திரு che guevara jaishankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் குகன். வணக்கம்.
அதிமுக செயற்குழு கூட்டம் அக்கட்சியின் அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசேன் தலைமையில் வந்து நடைபெற்று முடிந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து செயற்குழு உறுப்பினர்கள்ட்ட மனசை விட்டு பல்வேறு விஷயங்களை வந்து பேசியிருக்கிறாரு. இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல என்ன சொல்லியிருப்பாருங்கன்னா, இந்த தேர்தலுக்கு நான் பணம் கொடுப்பேன் தொகுதிக்கு, அதை நீங்கள் வந்து பணத்தை அப்படியே அமைக்கிறாம கொஞ்சம் தொகுதிக்கு செலவு பண்ணி ஓட்டு வாங்க பாருங்கன்னு சொல்லியிருப்பார். நான் நினைக்கிறேன் முதல்ல அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு தகவலாக சொல்கிறேன், ஒரு சிரிப்புக்காக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கடந்த காலத்தில் அந்த மாதிரி வந்து எடப்பாடி முதுகுலேயே குத்துனாங்க.
அது பாராளுமன்ற தேர்தலும் சரி, அதுக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தல் 21லையும் சரி, 24லையும். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு பெரிய கட்சி என்ன, அந்த பெரிய கட்சிக்கு வந்து கேட்டால் திமுக இணையான ஒரு பெரிய கட்சி தேர்தலை வந்து எலெக்ஷன் நிற்கும் போது கேட்டால் பொதுவாக ஜெயலலிதா அவர்கள் இருந்தாலும் இதான் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு செயற்குழு கூட்டம் கூட்டினாலே அதை ஒரு பதட்டத்தோடு வந்து இருப்பாங்க. வெற்றியை முழுமையாக பறிச்சே தீரணுன்ற அந்த கட்டாயத்தோட சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் இதில் வந்து பலருடைய அந்த கருத்துக்களை கேட்டாலும் கூட எடப்பாடிக்கு தகவல் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஐஏஎஸ் நிலையிலிருந்து ஓய்வு பெற்ற ஒருத்தர் வந்து விசுவாசியாக இருக்கிறாருன்னு ஒரு தகவல் இருக்குது.
ஓகே,
அவங்க மூலமாக சில தகவல்கள் வந்து கேட்கும்போது கேட்டினா அவர் சில செய்திகளை கலெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. என்னென்னா ஒரு சர்வே ஒன்று கேட்டினா எந்தெந்த தொகுதியில் வந்து கேட்டினா திமுக வந்து பலவீனமாக இருக்குது, பலமாக இருக்குல்ல, பலவீனமாக இருக்குது.
ஒரு சர்வேவா கொடுக்குறாரா? பலவீனம்.
அந்த பலவீனமான தொகுதியில் வந்து கேட்டினா அதிமுக போட்டியிடணும். பலவீனமான தொகுதியில் ஏன் சில அமைச்சர்கள் தொகுதியே பலவீனமாக இருக்கிறதா தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அந்த தொகுதியில் கேட்டினா அதிமுக நேருக்கு நேர் போட்டி போடக்கூடிய தொகுதி. எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம போட்டியிட்டாலும் வந்து ஜெயிக்க முடியாதுன்னு ஒரு இடம் இருக்குதோ அந்த தொகுதி என்னன்றதை அடையாளம் காண்றது.
ஓகே,
அதை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க தலையில் கட்டலாம்.
அவங்க தலையில கட்டிடுறது.
இப்படி ஒன்று இருக்குது. பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் முரண் இருக்கக்கூடிய அங்கே இருக்கிற நிர்வாகிகளுக்கு முரண் இருக்கக்கூடிய இடங்கள் இருக்குது இல்லையா? குறிப்பிட்ட தென் மாவட்டம், ஆமாம், தென் மாவட்டங்களில் ஒரு குறிப்பிட்ட சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட ஆதரவாளர் இருக்கிறாங்கன்னா அங்கே வந்து எப்படி இருக்கும், ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குது, ஸோ பிஜேபியோட கூட்டணியை விரும்பாத வந்து நிர்வாகிகள் இருக்கிற இடம் எது, இப்படியான பல விஷயங்கள் வந்து குறிப்பாக அவர் பார்த்தது எல்லாமே என்னன்னு கேட்டால் அதுதான் இங்கே பெரிய ஒரு இது என்னென்னா, ஒருவேளை வந்து அதிமுக வந்து கூட்டணி வந்து வெறும் பிஜேபியோட மட்டும்தான் இருக்குமா ஒரு வேளை?
நீங்க சொல்றது அடிமட்டத்துல
ஏன்னா அந்த ரெண்டு மட்டும்தான் அங்கே சர்வேவே நடந்திருக்குன்னா பிஜேபிக்கு எத்தனை தொகுதி நம்ம கொடுக்க போகிறோம், அந்த எந்தெந்த தொகுதி கொடுத்தா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு, நம்மளுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது, இதை தான் பார்த்துருக்காரு. கேட்டால் குறைஞ்சபட்சம் தேமுதிக கூட வந்து சர்வே பண்ணி அங்கே எங்கெல்லாம் ஸ்ட்ரென்த் இருக்குன்றதோ அல்லது மற்ற கட்சிகளோட இல்லவே இல்லை. அப்போ இங்கே ஒரு வலுவான ஒரு சந்தேகம் எனக்கு வருது. அது வந்து எல்லாருக்குமே கூட அது வந்து ஓரளவுக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன். இவங்க வந்து பிஜேபியும் அதிமுக கடைசி நேரத்தில் விஜயை வந்து இழுத்து எப்படியாவது கூட்டணியில் சேர்க்கறதுக்கான வேலைகள் செய்வாங்க போல இருக்குன்னு தோணுது எனக்கு.
இல்ல, அது குறித்து சில நாளிதழ்லாம் கூட செய்திகள் வெளியிடுச்சு.
ஏன்னா 25 தொகுதி இப்போ எடப்பாடி டிஸ்கஷனில் இருக்கிறதா சொல்லக்கூடியது வெறும் 25 தொகுதி தான் வந்து பிஜேபி கொடுக்கறதா சொல்கிறாங்க.
25 தான்.
வெறும் 25. அண்ணாமலை வந்து வேற ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தார்.
ஆனா குறைஞ்சது 50க்கு கீழே வந்து வரமாட்டாங்க அப்படிங்கிற ரீதியில விமர்சகர்கள் சொல்றாங்க.
அதாவது அண்ணாமலை வந்து வேற ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தார். என்னன்னு கேட்டீங்கன்னா மொத்தமாக ஒரு 80 தொகுதி வாங்கிடணும், அந்த 80 தொகுதியில் 50 தொகுதி இவங்க போட்டின்னா மீதி இருக்க 30 தொகுதி வந்து கேட்டிங்கன்னா உதிரி கட்சிகள் இணையக்கூடிய ஐஜேகே, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம் இங்கெல்லாம் பிரித்து கொடுத்துட்டு அவருடைய அதாவது கேட்டால் என்டிஏ உள்ளேயே கேட்டால் அதிமுக தலைமையாக இருந்தால் கூட என்டிஏக்கு ஒரு தலைமை இருக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணாரு. அதெல்லாம் வந்து சொதப்பலாயிடுச்சு. அந்த ப்ராப்ளம்லாம் அது வந்து உள்ளதும் போயிடும்ன்ற மாதிரி வந்து முடிவெடுத்து அமித்ஷா நேரடியாக வந்து என்ன செட்டார், சாவியை மொத்தமாக வந்து எடப்பாடிட்ட கொடுத்துட்டு போயிட்டார், அண்ணாமலை தூக்கி போட்டு போயிட்டார். குறைஞ்சபட்சம்னு கேட்டால் வந்து அவருடைய கணக்கு வந்து அமித்ஷாக்கு வந்து கேட்டால் அடுத்த பாராளுமன்ற தேர்தலை பற்றி தான் அவருடைய கணக்கு, 29 பற்றி தான் அவர் கவலை தவிர இங்கே சட்டமன்ற தேர்தலில் ஒரு 20 எம்எல்ஏ போனாலும் போதும், ஏடிஎம்கே தான் ரூலிங் வந்து பிஜேபி தான் ரூலிங் பண்ண போகுது.
ஓகே.
ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா 29 சேர்த்து கணக்கு போடுறாங்க. அப்போ இந்த சூழ்நிலை கேட்டீங்கன்னா வந்து அவங்க கொடுக்குற சீட்டை வாங்கிக்கிற இடத்துல தான் பிஜேபி இருக்குது. அதில் ஒரு 25 வேணா கேட்டு டிமாண்ட் பண்ணுவாங்க. அண்ணாமலை போட்ட கணக்கெல்லாம் கிடையாது. 25, 20ல 20 கொடுத்தாலே பெரிய விஷயம். அப்போது வேற யாரையும் வந்து பெருசாக எதிர்பார்க்குறாங்க. 100 தொகுதி கேட்டதாக கூட சொல்கிறாங்க. vijay தரப்பில் 100 தொகுதிக்கு டிமாண்ட் பண்ணாங்க, துணை முதலமைச்சர் டிமாண்ட் பண்ணாங்கன்னு கூட சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது சொல்லிட்டு இப்போ ஒரு 40 தொகுதி கொடுத்து விஜயத்துக்கு வந்து உள்ளே சேர்க்கணுன்ற அந்த கணக்கில் இருக்கிறாங்க. மற்ற கட்சிகளை பற்றி எடப்பாடி கவலையே படவே இல்லை. மற்ற கட்சிகள்னா நான் யாரை சொல்கிறேன், எல்லா கட்சிகளையும் ஓபிஎஸ், டிடிவி உட்பட எல்லாரையுமே வந்து கேட்டால் யாரையுமே வந்து ஒரு பொருட்படுத்தவே இல்லை. பிஜேபிக்கு அதிமுகவுக்கு வந்து ரெண்டுமே இருந்தாலே போதும்னு நினைக்கிறார் அவர். அப்போ அதை தாண்டி வந்து கேட்டால் ஒரு பெரிய ஒரு இப்போ 25 தொகுதி அவ்வளோ சீட்டு என்ன பண்ணுவோம், 234 தொகுதியில். அப்போ 160 தன் கையில் வச்சுக்கலாம், 150 160 தொகுதி நம்ம கையில் வச்சுட்டு மீதிய தொகுதியை வந்து கேட்டிங்கன்னா நம்ம வந்து கூட்டணிக்காக கொடுக்கணும்னா 40 தொகுதி வரைக்கும் vijay கொடுத்து எப்படியா விஜயை கொண்டு வந்து இணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறார். விஜய்க்கு ஃபியூச்சர் வந்து அதிமுக சேர்ந்து கூட்டணியில் வந்து கேட்டினா பிஜேபியோட சேர்ந்து கூட்டணி, பிஜேபியோட சேர்ந்து போனால் விஜய்க்கு ஃபியூச்சர் கிடையாது. நேரடியாக அதிமுக வந்து vijay போயிருந்தார்னா விஜய்க்கு ஃபியூச்சர். ஆனால் பிஜேபி இருக்கிற அதிமுக வந்து கூட்டணியில் இருக்கிற போனார்னா இவருடைய எதிர்காலம் வந்து சுருக்கப்படும், சுருங்கிடும். அல்ல அது மட்டும் கேட்டால் மதவாத சக்திகளுக்கு வந்து துணை போனார் அப்படின்ற அந்த பேரும் வந்து ஒட்டிக்கும். மைனாரிட்டி ஓட்டுகளை வந்து vijay இழப்பார். ஸோ இதெல்லாம் இந்த இழப்பை சந்திப்பார். சரி, இதெல்லாம் வேணாம், vijay தனித்து நின்றார்னா அங்கேயும் சிக்கல் தான். தனித்து நின்றார்னா அவர் ஒருத்தர் ஜெயிப்பார், மற்றவங்களாம் கணிசமான வாக்குகள் வாங்குவாங்க. சில பேர் டெபாசிட்டை தக்க வச்சுப்பாங்க, சில பேர் டெபாசிட்டை இழப்பாங்க. ஏன்னா 234 தொகுதிக்கும் ஒரு கட்சி வந்து வேட்பாளரை போட முடியும்னா வேட்பாளர் போட முடியும், மற்ற கட்சிகளால் முடியாது. ஆனால் கண்டிப்பாக வந்து டிவிகேவால் முடியும். 234 தொகுதியில் சீட்டு வந்து கேண்டிடேட் போட முடியும். ஆனால் 234 தொகுதியில் ஜெயிக்க முடியுமா? vijay ஜெயிச்சிருவார், எந்த தொகுதியினாலும் வந்து vijay ஜெயிச்சிருவார்னு வச்சுக்கோ. ஆனால் அடுத்து வரக்கூடிய கேட்டீங்கன்னா வந்து சொல்ல முடியாது. டெபாசிட் இழக்கலாம், சில டெபாசிட் தக்க வச்சுக்கலாம். ஆனால் ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா கணிசமான அந்த வந்து ஒரு 5-லேருந்து 8% வரைக்கும் ஓட்டை வாங்கிடுவார். அப்படி இருக்குது. அது கூட தொடர்ச்சியாக அவருடைய பயணத்தை வச்சு நம்ம சொல்கிறோம். அடுத்தது மதுரையில், அதாவது மக்கள்கிட்ட நெருங்க நெருங்க தான் வந்து வாக்கு உறுதியாகும். அப்படின்னு இன்னும் 8 மாதம் இருக்குது.
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா 2026ல ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக vijay இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆனால் எப்படி பார்த்தாலும் தமிழ்நாடு அரசியலில் இன்னைக்கு இருக்கிற இதே அரசியல் நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டால், vijay இப்போ எப்படி செயல்படுறாரோ அது மாதிரி இருக்குன்னா தொடர்ச்சியாக வந்து மக்கள்கிட்ட ஏதாவது ஒரு வகையில் தொடர்புல இருந்தார்னா நிச்சயமா ஒரு அரசியல் கட்சியாக இருப்பார், நிச்சயமா, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஆட்சி அமைக்கிற அளவுக்குலாம் போகணும்னு சொன்னால் நிறைய உங்களுக்கு சாணக்கியத்தனங்கள் வேணும். அப்போ இந்த இடத்துல வந்து கேட்டால் இப்போ நீங்கள் இப்போ தனியாக நிற்கிறீங்க, முதல் தேர்தலில் நீங்கள் வாங்குற வாக்கு சதவீதத்தை பொறுத்து தான் சார். நீங்கள் வந்து கேட்டால் இப்போ இருக்கிற வந்து அந்த 2 அலைன்ஸை தாண்டி நீங்கள் வந்து நின்று 20%லாம் வந்து ஓட்டு வாங்குறது வந்து ரொம்ப கஷ்டம். இவங்க சொல்கிறாங்க, ஆதவ் அர்ஜுன் இவங்கெல்லாம் வந்து இங்கே உட்காந்து ஏசி ரூமில் உட்காந்து சொல்லிடுவாங்க. ஆனால் பட்டி தொட்டியெல்லாம் வந்து கட்சி போகல. பட்டி தொட்டியெல்லாம் vijay நடந்தால் போகும். vijay நடக்கணும், காரில் போனால் வேலை கேட்காது. நடந்து பட்டி தொட்டியெல்லாம் வந்து அவர் கால் பட்டால் அப்போ வந்து கட்சி வளரும். போகிற இடங்கள்லாம் கொடிகள் நடணும், அதை செய்தால் நடக்கும். ஆனால் இங்கே கார்லேயே போக விட மாட்டேன்றான் பார்த்தீங்களா? காரெல்லாம் சொட்ட சொட்டையாக்கிட்டான். காருக்கே அந்த நிலைமை, கட்டுப்பாடு இல்லை, ஒழுக்கம் இல்லை, என்ன செய்ய முடியும்? நிஜம் தானே சார் இது, நம்ம பார்க்குறோம்ல நீங்கள். ஆனால் இதெல்லாம் வந்து அப்படியே ஓட்டு போட்டுருவாங்கன்னா சொல்ல முடியாது. விஜய்க்கு பெரிய ஏமாற்றம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த அவர் முகமே ஏன் சோர்வாக இருக்குன்றதை நீங்கள் பாருங்கள். ஸோ கட்டுப்பாடற்ற அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்த முடியாத ஒரு சூழல் இருக்குது. பைக்கில் வரும்போது, காரில் வரும்போது ஒன்னோட ஒருத்தர் முட்டிக்கிட்டு ஒன்று நிறைய பேர் முட்டி தேஞ்சு போச்சு, வந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, அது நிறைய செய்திகள் இருக்குது. ஸோ எனக்கு நான் பார்த்த வரைக்கும் கேட்டேன்னா விஜய்க்கு அந்த சோர்வு தரத்துக்கு காரணமே இதுவும் கூட இருக்கும். இதெல்லாம் நான் தான் சொல்கிறேன்னு கேட்டேன், vijay எதிர்பார்க்கிற அந்த கூட்டம் வரல. vijay எதிர்பார்த்தது கேட்டால் இதெல்லாம் இளைஞர்கள்லாம் வருவாங்கன்னு அவருக்கு தெரியாதா? யங்ஸ்டர்லாம் வருவாங்க. அதில் யங்ஸ்டர்லாம் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அவரை பார்க்க வந்தாங்க. மாற்று நடிகருடைய ரசிகர்கள் கூட வந்து வந்திருக்கலாம், இல்லை வெறும் ஒரு சினிமா நடிகனை பார்க்க வர கூட்டம் கூட வந்திருக்கலாம். ஆனால் ஒரு மக்கள் தலைவனை பார்க்க வந்த கூட்டமா அப்படின்னு சொன்னால் அங்கே மைனஸ் ஆகுது. அம்மா வயசு ஆளை காணுமே, அப்பா வயசு ஆளை காணோம் விஜய்க்கு. அது ஏமாற்றம் தானே. நீங்கள் காட்டுங்க வேணாம், ஒரே ஒரு போட்டோ எடுத்து காட்டுங்க விஜயோட அம்மா வயசு.
ஒரு பெரும் இளைஞர் படை வந்து vijay பின்னாடி திரளும் போது அது ஆட்டோமேட்டிக்கா மற்ற கட்சிகளுக்கு ஒரு கிளியை தானே ஏற்படுத்தும்.
சார் இளைஞர் படை சார், நான் சொல்கிறேன்ல சார், இந்த இளைஞர் படை இருக்கு. நாளைக்கே ஒரு இளைஞர் மாநாடு நடத்த சொல்லுங்களேன், ஏதாவது ஒரு கட்சியில் அதிமுக நடத்த சொல்லுங்களேன், அது வந்துடுவாங்க சார். அது பெரிய விஷயம் இல்லைன்ற நான். ஆனால் வந்ததெல்லாம் ஓட்டாகுமா?
வந்ததெல்லாம் ஓட்டாகணும்ல. இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் ஒரு கணக்கு எடுத்துங்களேன், ஒரு வீட்டில் ஒரு 5 ஓட்டு இருக்குதுன்னு சொன்னால் அந்த ஒரு ஓட்டு 2 ஓட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து நீங்கள் வந்து பூத்தில் கொண்டு வந்து போடுற வேலை தான் அந்த பூத் கமிட்டிலாம் செய்ய போகிறாங்க.
இப்ப
அது வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்துடும் பாருங்கள். ஏற்கனவே இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் இன்னொன்று கூட எடுத்துங்க, இப்போ 60% 70% தான் ஓட்டு போலாகும். 90 ஆகுமா? இது வரைக்கும் ஆனதில்லை. 85 ஆனது கிடையாது, 80 ஆனது கிடையாது, 72லேயே நிற்கும். அப்போது கூடுதலாக இருக்கிற இளைஞர்கள் அத்தனை பேரும் கேட்டால் வந்து வாக்குகளை கொண்டு வந்து சேர்க்குற அந்த வேலைகள் சேர்க்கணும். கூடுதலாக ஒரு 10% 5% ஓட்டு போலிங் அதிகமாச்சுன்னா அப்போது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருக்கிற போலிங்லேயே வந்து கேட்டால் வந்து மொத்தமே வந்து 60% 65% வருது சொன்னால் ஆளுங்கட்சி எதிர்கட்சி பிரிச்சுக்கிட்டு மீதி தான் வரும். அப்போ இந்த 5%லேருந்து ஒரு 8% வரைக்கும் முதல் தேர்தலை வாங்குறது பெரிய சவால். அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எளிதாக வந்து வாங்கிடுவார். இப்போ இருக்கிற சூழலே வந்து விஜய்க்கு வந்து கேட்டால் ஒரு 5% வந்து ஓட்டு வந்துடும். இன்னும் கடுமையாக உழைச்சி நடைபயணத்தை மேற்கொண்டு பட்டி தொட்டியெல்லாம் போனார்னா அப்போ வாய்ப்பு இருக்குது. பட் அந்த மாதிரி போகிற மாதிரி எதுவும் இல்லை. ஏதோ வேன்லேயே போனோம், அது ஜெயலலிதா மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னு சொல்லி சில பேர் கேட்குறாங்க. என்னென்னு கேட்டீங்கன்னா ஜெயலலிதா வந்து நடந்து போனாங்களா சொல்லி, ஜெயலலிதாவோட அரசியல் வரலாறு தெரியாமல் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்தில் இருக்கிற அந்த இந்த ஜீப் இருக்கு பாருங்க, திறந்த ஜீப்பு, இந்த போலீஸ் ஜீப்லாம் இருக்குங்க, ஓப்பன் ஜீப்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு ஜீப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பட்டி தொட்டியெல்லாம் போனவங்க, பட்டி தொட்டியெல்லாம் கொடியேற்றினவங்க, கொள்கை பரப்பு செயலராக இருக்கும்போது அந்த பழைய போட்டோலாம் எடுத்து பார்த்தாங்கன்னா தெரியும். அட்லீஸ்ட் அந்த மாதிரியாவது vijay போகணும். ஆனால் போக முடியுமா? போக முடியாது. ஏன்னா நடிகராக பார்க்கக்கூடிய கூட்டங்கள் இருக்குன்னு சொல்கிறேன்.
ஓகே
கிள்ளி பார்க்குற கூட்டம், சுரண்டி பார்க்குற கூட்டம், தொட்டு பார்க்குற கூட்டம், இதெல்லாம் கிராமங்களில் இருக்கிறாங்க.
ஓகே.
அதனால் ரொம்ப கஷ்டன்றாங்க. விஜய்க்கும் இது கஷ்டம்தான். ஆனால் அதை தாண்டி சரி ரைட் இவங்கெல்லாம் வந்து கேட்டால் நம்ம முகத்தை காமிச்சாலே ஓட்டு போடணும் அப்படின்னு போட மாட்டான். வருவான் பார்ப்பான். ஆனால் ஓட்டு போடும்போது அவர் நம்ம ஜாதிக்காருங்க, டிஎம்கேல எங்கள் மாவட்டத்துக்காரு, இல்லை பணம் கொடுத்தாரு, இப்படி வாக்களிக்கிற கூட்டம். தேர்தல் அரசியல் வேற, இந்த அரசியல் வேற.
இந்த அதிமுக செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு என்ன மாதிரியான முடிவை வந்து எடப்பாடி எழுந்துடுப்பார்? அதே சமயம் என்னென்ன கட்சிகள்லாம் அந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு திரண்டு வர வாய்ப்பு?
இல்லை எனக்கு தெரிஞ்சுக்கிட்டா வந்து எடப்பாடி கூட்டணி வியூகம் எதுவும் அமைக்கிற மாதிரி இது வரைக்கும் தெரியல. அதில் பிஜேபி மட்டும் இருக்கிறாங்க. மற்ற கட்சிகள் கூட்டணியில் சேர்க்குற அளவுக்கு வந்து கேட்டால் பெரிய கட்சினா அது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கடைசி நேரத்தில் தான் அவங்க பேரத்தை வைப்பாங்க. அப்போ தான் பெருசாக வாங்க முடியும். வாங்கி வாங்கி பழக்கப்பட்ட கட்சி அது. கடைசி நேரத்தில் வைப்பாங்க.
இப்படிலாம் பேசாதீங்க.
சார் இது நான் வாங்கி தானே சொன்னேன், வாக்கு வாங்கின்னு கூட சொல்லி புரிஞ்சுங்க நீங்கள். நான் வாங்கின்னு தானே சார் சொன்னேன், வாங்கின்னு தானே சொன்னேன், பெட்டி வாங்கினா நான் சொன்னேன் நான். இப்போ கடைசியாக அவங்க இருக்கிற ஒரே ஆப்ஷன் கேட்டால் அடுத்ததுன்னா பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியை விட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து vijay தான் ரொம்ப எதிர்பார்க்கிறாரு எடப்பாடி.
அங்கே அந்த நெருக்கத்தில் தான் அந்த கூட்டணி உடன்படிக்கைன்னு வரும். ஸோ தேமுதிக பாட்டாளி மக்கள் கட்சி வந்து vijay வந்தாங்கன்னா பெரிய அது ஒரு அலைன்ஸ் வந்து வெற்றி கூட்டணியாக வரும். vijay சேர்ற கூட்டணி தான் சார் வெற்றி கூட்டணியாக வரும், அதில் நோ டவுட். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து ஏன்னா நாம் தமிழர் எப்படி இருந்தாலும் தனித்து போட்டி தான், அவர் எப்படி சொல்லிட்டாரு. அப்போது vijay வந்து vijay கிட்ட இருக்கிற அந்த பர்சன்டேஜ் வந்து கேட்டால் எவ்வளோன்றது தெரியாது. ஆனால் ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் நானும் சொல்கிறேன், ஒரு 5-லேருந்து 8% வரலாம். ஏன்னா ஏற்கனவே இருக்கிற கட்சிகளை வந்து கொஞ்சம் அப்படியே வந்து அதுலேருந்து ஒரு வந்து பெரிய ஒரு கூட்டம் பிறண்டு வந்தது. டிஎம்கே உடஞ்சி டிஸ்மாண்டல் ஆகி பல தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் பிச்சுக்கிட்டு vijay கிட்ட போயிட்டாங்க. அதிமுகலையும் அப்படி தாங்க நடந்தது, அப்படியே ரெண்டா பிளாஸ்ட் ஆகி அப்படியே வந்து பிச்சுக்கிட்டு vijay கிட்ட போயிட்டாங்க. இல்லை மற்ற கட்சிகள் வந்து எல்லாமே வந்து கலைஞ்சு போயிட்டாங்க. எந்த கட்சியிலேருந்து யாரும் விலகி போய் ஒரே ஒரு நிர்வாகி கூட vijay கட்சியில் போய் சேர்ந்த மாதிரி தகவல் இல்லை. அப்போ ஏற்கனவே இருக்கிற ரசிகர்கள் தொண்டர்களாக மாறி இருக்கிறாங்கன்னு வேணா எடுத்துக்கலாம். அதுவே நமக்கு சந்தேகம் வருது. நடக்கிற நடவடிக்கைகளை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா vijay கூட்டணியில் vijay பார்க்க வந்த கூட்டத்தில் அது ரசிகர்களாக இருக்கட்டும் தொண்டர்களாக இருக்கட்டும் தவெக கொடியே காணும். ரோட் ஷோலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தவெக கொடியே வந்து பார்த்தீங்கன்னா அங்கொன்று இங்கொன்று எங்கேயோ ஒன்று இருக்குது. ஆனால் உண்மையிலே தொண்டர்கள்னா எல்லார் கையிலும் கொடி இருந்திருக்கணும்ல. அங்கே அமைப்பு ரீதியாக இருந்ததுன்னா அந்த மாவட்ட நிர்வாகி எல்லார் கையிலும் கொடி வச்சுங்கப்பான்னு சொல்லணும்ல. கொடி பார்க்கணும்ல சார். அங்கே கையில் மாவட்ட கட்டமைப்புன்னு ஒன்று இருந்ததுன்னா அந்த மாவட்ட நிர்வாகி ஆர்டர் போட்டிருப்பான் என்னன்னு, எல்லார் கையிலும் கொடி இருக்கணும்னு சொல்லிட்டு. குறைஞ்சபட்சம் மண்டையில மசாலா இருந்ததுன்னா புசியா இருந்ததுன்னா சொல்லிருக்கணும். மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கணும், தலைவர் வரும்போது எல்லார் கையிலும் கொடி இருக்கணும். நடந்ததா? அங்க எல்லாரும் கோட் படத்தை பார்த்து vijay படத்தை பார்த்தா அது ரசிகர்கள் வந்திருக்கிறாங்க, லியோ படத்தை பார்த்த ரசிகர்கள் வந்திருக்கிறாங்க. கட்சி தொண்டர்கள் வந்தோன்னா கட்சியில கையில கொடி இருந்திருக்கும். கொடி இல்லை சார், எங்கொன்று அங்கொன்று இங்கொன்னுமா இருக்கு, இங்கே இருக்கு. ஆனால் ஒட்டுமொத்தமாக வந்து இருக்கணும். அதோட vijay தாண்டி விஜயோட பார்வை என்னன்னு கேட்டால் அங்கே வந்து அம்மாவை காணுமே, அப்பாவை காணுமே, தங்கையை காணுமே, அக்காவை காணுமே. விஜயோட பார்வை அப்படி ஆயிடுச்சு. ஆனால் விஜயோட சோர்வு காரணம் இதுதான். பல முட்டா பசங்களுக்கு தெரியாது. யாரு நான் பொதுவில் சொல்கிறேன், யார் வேணா எடுத்துங்க. ஆனால் vijay அங்கே vijay கூடாரத்தில் என்ன நடக்குதுன்றது எனக்கு தெரியும். அந்த அடிப்படையில் சொல்ல vijay சோர்வு காரணமே அதுதான். ஏன்னா எல்லாமே வந்து 20 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்க தான் இருக்கிறாங்களே. நம்ம அப்பா வயசுல, அம்மா வயசுல, அக்கா வயசுல, தங்கை வயசுல யாருமே அங்கே இல்லையே அப்படின்ற அந்த ஒரு அது விஜயோட சோர்வு காரணம் அதுதான். அதை மாவட்ட நிர்வாகம் மாவட்ட கட்டமைப்பு அதை செய்யல.
பாஜக தேசிய தலைவர் JP Nadda அவர்கள் தமிழ்நாடு வருகை தருகிறார். அதே சமயம் கட்சி நிர்வாகிகளோடு தனித்தனியா ஆலோசனை நடத்த திட்டமிட்டிருக்கிறார்.
என்ன செய்ய, நட்டா வந்தாலும் வந்து தாமரையை நட்டு வளர வைக்க முடியாது.
பாஜகவோட இந்த மூவ் என்ன?
என்ன அமித்ஷா வந்து ஒரு வியூகத்தை போட்டு அமிச்சிட்டு போயிருக்காரு. தேர்தல் வியூகம் வந்து அதிமுகவோடு நம்ம வந்து போயிடுறோம், நம்ம வீண் பிரச்சனையே வேணாம், அண்ணாமலை பேச்சை இனி கேட்க வேணான்ற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா அண்ணாமலையோட நடவடிக்கைகள் வந்து கேட்டால் கட்சியை வந்து வளர்க்குற நடவடிக்கைகள் அவரை வளர்த்துக்கிற நடவடிக்கை தான் இருக்குது. தன்னை வந்து ஒரு அரசியல் ஆளுமையாக காட்டுறது தான். ரெண்டாவது எமோஷனல் ஆகக்கூடிய நபரால் தான் வந்து கூட்டணியை வந்து வலுவாக கொண்டு போக முடியாது. இப்போ அண்ணாமலை வந்து எளிதாக வந்து எமோஷனல் ஆகக்கூடியவர். அது உச்சபட்சமாக கேட்டால் தேவையில்லாமல் vijay வந்து அவர் வந்து கேட்டினா வந்து நடிகையோட இடுப்பை கிள்ளிட்டுன்னு சொல்லி சொன்னார்ல, அது கடுமையான விமர்சனமாச்சு. ஸோ பாராளுமன்றத்திலேயே நீங்கள் பல பேருக்கு வந்து நடிகைகளுக்கு வந்து நீங்கள் வந்து எம்பியாக வந்து வாய்ப்பு கொடுத்து உட்கார வைக்கிறீங்க, அழகு பார்க்குறீங்க. பல எம்பிக்கள் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. அப்போ வந்து அண்ணாமலை வந்து அவசியமே இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு கேள்வி தான் என்ன கேட்டால் வந்து இவங்க ரெண்டு பேரும் ட்ராமா போடுறாங்கன்னு தான் சொன்னாங்க. vijay தரப்பு தவெக தரப்பில் வந்து கேட்டினா இவங்களை இன்டர்னல் கூட்டணி இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே கூட்டணி வச்சுக்கிட்டு நடிக்கிறாங்கன்னு சொல்கிறது. அதுக்கு இவ்வளோ எமோஷனல் ஆகிட்டு உடனே வந்து நடிகையை கிள்ளிட்டு வந்து இடுப்பை கிள்ளிட்டு வந்து சொல்கிறதெல்லாம் கேட்டினா ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் வந்து ஒரு தற்குறித்தனமான பேச்சு அது.
ஓகே.
ஸோ அதுதான் பார்த்தா உச்சபட்சமாக அவங்களுக்கு வந்து டென்ஷன் ஆயிடுச்சு அகில இந்திய தலைமைக்கு. என்னென்னு கேட்டால் இவன் யாரையுமே அதிமுகலாம் சொல்கிறாங்க. என்ன அதிமுக சொன்ன தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் என்னங்க இவர் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறாரு, நாங்கள் இந்த கூட்டணிக்கு வந்து நாங்கள் விஜயை கூட்டுறதுக்கு நாங்கள் கெஞ்சி கூத்தாடிட்டு இருக்கிறோம், இப்போ இவர் வந்து பிஜேபியோட தலைமையிலேருந்து இந்த மாதிரி இருந்தாருன்னா எப்படி நாங்கள் வந்து விஜயை கொண்டு வர முடியும்? அப்போ இவங்களுடைய வியூகமே என்னன்னு கேட்டால் பிஜேபி அண்ட் வந்து ஏடிஎம்கே விஜயை சேர்த்து தான் இவங்க கூட்டணி வியூகமே அமைக்கிறாங்க. அப்போ இவர் அண்ணாமலை இப்படிலாம் பேசியிருந்தாருன்னா எப்படி நாங்கள் கூட்டணி இப்படி பேசி பேசி கூட்டணி கெடுக்கிறாருன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் அண்ணாமலை தூக்கி போட்டு நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தது, அதுதான் காரணம். ஸோ இதுதான் ஒரு விஷயம் கிளியராக புரிஞ்சுக்கணும். என்ன கேட்டினா அண்ணாமலை மாற்றத்துக்கு பல காரணங்கள் இருக்குது. அவர் கட்சியை வந்து கேலி பொருளாக்குறாரு, சாட்டையில் அடிச்சுக்கிறாரு, இப்படி பல தகவல் போகும்போது கேட்டிங்கன்னா என்னதான் கட்சியை வளர்த்ததா சொன்னால் கூட பார்த்தீங்கன்னா அவரை ஒன்றா வளர்த்துக்கிட்டாருன்னு வேணா சொல்ல முடியுமே தவிர கட்சியெல்லாம் வளரல அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை தான் அவர் மாற்றினாங்க.
ஆ ஆ
இப்போ அண்ணாமலை இவர் எடப்பாடி பொறுத்தவரை, எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் அவருடைய வியூகமே என்னென்னா எப்படியாவது வந்து கேட்டிங்கன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து விஜயும் கொண்டு வந்து கட்சிக்குள்ளே வந்து கூட்டணி கொண்டு வரணுன்றது அவருடைய ஒரு கனவாக இருக்குது. அது எந்த அளவுக்கு நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஓகே. இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொண்டு வந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.